நம்ம ஸ்கூலில் இருக்கக்கூடிய வாத்தியார்லாம் எப்படி நடந்துக்குவாங்க நமக்கு பாடம் நடத்துவாங்க அதுக்கு பின்னாடி தேர்வு வைப்பாங்க அப்படி தானே ஆனால் வாழ்க்கைங்கிற வாத்தியார் ரொம்ப டிஃப்ரெண்ட் அவர் தேர்வு வச்சுட்டு தான் நமக்கு பாடமே கற்றுத்தருவார் தருவார் தானே என்ன ஆகுது ஒருத்தர் வந்து ஒருத்தர் அறுபது வயசு ஆகிடுது அவர் ரிட்டைய்டர் என்ன பொறுப்புலேருந்து ரிட்டேர்ட் ஆகுறாருனா பேங்க்ல ஒரு சேர்மேன் அப்படின்னு ஒரு போஸ்டிங் இருக்குது நல்ல பெரிய போஸ்ட் அதுலேருந்து ரிட்டையர்ட் ஆகிடறார் இந்தியா முழுக்க சுற்றிக்கிட்டு இருந்தவர் வயசாயிடுச்சு ரிட்டையர்ட் கொடுத்துட்டாங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு பின்னாடி பொதுவாக எல்லாரும் தானே ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னாடி சொந்த ஊருக்கு வந்துருவாங்க அது மாதிரி இவர் வந்து சொந்த ஊருக்கு வந்துடுறாரு கையில கொஞ்சம் பணம் இருக்கு சரி பக்கத்துல இருக்கக்கூடிய பேங்க்ல போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல என்ன பிரான்ச் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த பேங்க்கு போகிறார் இவர் சேர்மேன் இல்லையா இவர் ரிட்டையர்ட் ஆனோங்கிற விஷயத்த மறந்துடுறாரு எப்பவும் போல இவர் வந்து பெரிய போஸ்டிங்ல இருக்கிறதுனால இவர் எடுத்தோடனே மேனேஜர் போயிருவார் அந்த நினைப்பில இவர் பாட்டுக்கு உள்ள வந்துட மேனேஜர் ரூமுக்கு டைரக்டா போகிறார் அண்ணா இப்போ என்ன ஆகுது இவரை தடுத்து நிறுத்திடுறாங்க சார் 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 நில்லுங்க நில்லுங்க எங்கே போறீங்க வெயிட் பண்ணுங்க பேங்க்கு வந்து மேனேஜர் இருக்கார் இல்லையா அவர் வந்து முக்கியமான ஒருத்தட்ட பேசிகிட்டு இருக்காங்க அவர் வெளில வந்ததுக்கு பின்னாடி நீங்கள் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க அவருக்கு ரொம்ப இன்சல்ட் ஆகிடுது அவர் ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட் ஆன மாதிரி அந்த இடத்துல உட்காந்துடுறாரு நிறைய எண்ணங்கள் அவருக்குள்ளே ஓடுது எத்தனை பேர் என்ன பார்க்கணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டுருப்பாங்க இன்றைக்கி என்னையே வெயிட் பண்ண வச்சிட்டாங்களே நான் ரிட்டையர் ஆனதுனால அப்படின்னு அது ரொம்ப ஒரு கஷ்டமாகுது யாராவது என்ன அடையாளம் கண்டுபிடிச்சி சார் நீங்க சேர்மேன் தானே உங்களை எனக்கு தெரியும் எப்படி சார் இருக்கீங்கன்னு யாராவது என்கிட்ட கேட்க மாட்டாங்களா அப்படின்னு அவர் ஏங்கிக்கிட்டே அந்த இடத்துல உட்காந்துருக்காரு ஒருத்தரும் அவரை கண்டுக்கல எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க ரொம்ப அவருக்கு கஷ்டமாகுது ரிட்டைர்மெண்ட் ஆனால் இவ்வளவு தானா மரியாதையே இருக்காதா அப்படின்னு அவர் பல விஷயங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு சரியா அரை மணி நேரத்துக்கு பின்னாடி மேனேஜரை பார்க்கறதுக்கு அலோவ் பண்றாங்க உள்ள போய் எல்லா விஷயத்தையும் சொல்றாரு இந்த மாதிரி நான் வந்து பணம் இதில் போட போறேன் இங்க நீங்க எல்லாம் பாத்துக்கோ அப்படின்ற அந்த ஜென்ரலான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா அதெல்லாம் பேசிடுறாரு எழுந்து போகும்போது ஒரு விஷயத்த சொல்றாரு நான் வேற யாரும் கிடையாது நான் வந்து முன்னாள் சேர்மேன் நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னாடி மேனேஜர் நல்லா பேசுறாரு சார் எனக்கு அடையாளம் தெரில நீங்க உட்காருங்க நம்ம கொஞ்ச நேரம் பேசலாம் அப்படின்னு மேனேஜரும் இந்த முன்னாள் சேர்மேனும் பேசுறாங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது பேங்க் மேனேஜர் இந்த முன்னாள் சேர்மேன் கிட்ட எப்படி கேட்குறாரு அப்புறம் சார் ரிட்டைர்மெண்ட்டுக்கு பின்னாடி வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு இந்த முன்னாள் சேர்மேன் இருக்கார் இல்லையா அவர் இப்படி ஒரு விஷயத்த சொல்றாரு பெரிய பாடத்தை நான் கற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்கிறார் அது எப்படி சொல்கிறாருன்னா செஸ்ஸு விளையாண்டதுக்கு பின்னாடி சதுரங்கம் இருக்கு இல்லையா செஸ்ஸு அந்த செஸ்ஸு விளையாண்டதுக்கு பின்னாடி ராஜாவையும் சிப்பாயையும் ஒரே பெட்டிக்குள்ளே தான் போடுவாங்க அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிறார் எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை இது என்னன்னா நம்ம எல்லாருமே அந்த லைனில் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம் ஆனால் நம்மள நிறைய பேர் அதை நிறைய நேரங்களில் மறந்து போயிடுறோம் இல்லையா ஏன் மறந்து போயிடறோம் அப்படின்னு நான் சொல்கிறேன்னா ஏன்னா நம்முடைய பெற்றோர்களை நம்ம அப்படி தான் ட்ரீட் பண்ணுறோம் நிறைய நேரங்களில் நம்ம அவங்க கிட்ட சொல்கிறோம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது கொஞ்சம் பெசாமல் இருங்க அப்படின்னு நம்மள நிறைய பேர் செய்யக்கூடிய தவறு தான் நியாயத்துக்கு பார்த்தா அவங்களுக்கு வயசு அதிகமாக அதிகமாக நம்ம அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் அதிகமாக தான் கொடுக்கணும் ஆனால் என்ன ஆகுது அது குறைஞ்சிக்கிட்டே போகுது நம்ம எல்லாருமே அதே லைனில் தானே நின்றுட்டு இருக்கோம் இவர் ஒர்க்கிங் ப்ரொஃபஷன் அப்படிங்கிறதுக்காக நான் அதை வந்து சொல்லலை வீட்டில் வேலை செஞ்சுட்டு வயசாகி நம்ம வீட்லேயே இருக்கக்கூடிய அம்மாவுக்குமே நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்து ஆகணும் நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்க நம்ம பெற்றோர்களுக்காக சில நேரங்களில் ஒரு விஷயத்தை நம்ம தள்ளி போடுறோம் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்கு போக முடில ஒரு முக்கியமான ஈவெண்ட்டுக்கு போக முடியல மனசு எவ்வளவு கஷ்டமாகுது என்னடா இவங்க இவங்க இவங்கனாலே என்னோட ப்ரோக்ராம் வந்து கேன்சல் ஆகிடுச்சே அப்படின்னு சொல்லி இப்படி யோசிச்சு பாருங்களேன் நம்ம குழந்தையா இருக்கும்போது எவ்வளவு ஃபங்க்ஷன்ஸ் அட்டன் பண்ணாமல் இருந்திருப்பாங்க அவங்களுக்கு பிடிச்ச துணியை போடாம இருந்திருப்பாங்க நம்ம படிக்கும் போது ஐயோ நான் வெளில போயிட்டா என்னோட என்னோட பொண்ணோ அல்லது பையனோட படிப்பு வீணா போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு விஷயங்கள் அவங்க அவாய்ட் பண்ணிருப்பாங்க இது எல்லாமே சாக்ரிஃபைஸ் தானே நீங்க இந்த நிலையிலிருந்து யோசிச்சு பாருங்களேன் உங்க அம்மா அப்பாவுக்காக ஒரு ஈவெண்ட்டை நீங்க வந்து தள்ளி போடுறது அப்படிங்கிறது இந்த நிலையில நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியலன்னா நமக்காக எவ்வளவு விஷயங்கள் அவங்க செஞ்சுருக்காங்க அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் இன்னும் சில பேர்லாம் இப்படி யோசிப்பாங்க எதுக்காக அவங்க இவ்வளவு நாள் உயிரோடு இருக்கணும் நம்ம உயிரை வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லி இறைவன் உங்களையும் என்னையும் அப்படி ஒரு எண்ணத்திலிருந்து பாதுகாக்கணும் நல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க எந்த அளவிற்கு உங்களுடைய பெற்றோர்களுக்கு ஆயுள் நீளமாக இருக்கோ அத்தனை நாட்கள் இறைவன் உங்களுக்கு கொடுக்குற நன்மையை சம்பாதிக்கிறதுக்காக அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க யோசிச்சு பாருங்க